Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்திச்சு தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த போராட்டங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் நமக்கு கை கொடுத்து வாழ்க்கை பயணத்தை நடத்திட்டு இருக்கோம். கண்டிப்பா ஒரு முடிவுக்கு வரும், அனைவரும் வெல்வோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிஜிலி ரமேஷ். பிஜிலி ரமேஷ் அவர்களுடைய இறப்புக்கு பின் நிறைய பேர் கேட்ட ஒரு விஷயம் பிஜிலி ரமேஷ் அவர்களுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ. அவருடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற விஷயம், இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வுன்னு சொல்லி நிகழ்வுக்குள்ள போலாம். இன்னைக்கு பிஜிலி ரமேஷ் அவருடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ அவருடைய நினைவுக்காக மட்டுமே மட்டுமேன்னு சொல்லி அவருடைய நினைவை மீண்டும் ஒரு முறை புரட்டி பார்ப்போம். வாங்க மக்களை போலாம். ஹாய் வணக்கம் பிஜிலி ரமேஷ், உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய் வணக்கம் பிஜிலி ரமேஷ், உங்களுடைய ஆன்மா இருக்கா? வணக்கம் ஐயா, உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? வணக்கம் ஐயா, உங்களுடைய ஆன்மா எங்க பயணிக்குது? பிஜிலி ரமேஷ் ஐயாவுடைய ஆன்மா எங்கே பயணிக்கிறது? நீங்க பேசுங்க பிஜிலி ரமேஷ் ஐயா, உங்களுடைய ஆன்மா எங்க பயணிக்குது? உங்களுடைய இறப்பு எப்படி நடந்ததா நீங்க கருதுறீங்க? உங்களுடைய இறப்பு எப்படி நடந்தது? நீங்க பேசுங்க பிஜிலி ரமேஷ் ஐயா, உங்களுடைய இறப்பு எப்படி நடந்தது? பிஜிலி ரமேஷ் ஐயா, உங்களுடைய குரல் ஒலிப்பதற்காக மட்டுமே காத்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய பதில் என்ன? நீங்க பேசுங்க ஐயா, உங்கள் குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. பிஜிலி ரமேஷ் ஐயா, உங்கள் குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக.
உங்களுடைய குடும்பத்தாருக்கு என்ன உங்களுடைய குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய குடும்பத்தாருக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பு குடும்பத்தாருக்கு. உங்களுடைய ஆத்மாவிற்கு, உங்களுடைய ஆத்மாவிற்கு ஏதாவது குறைகள் இருக்கா, நிறைகள் இருக்கா? உங்களுடைய ஆத்மாவிற்கு ஏதாவது செய்ய வேண்டிய விஷயங்கள் இன்னும் பாக்கி இருக்கா? உங்களுடைய ஆத்மாவிற்கு இன்னும் செய்ய வேண்டிய விஷயங்கள் ஏதாவது இருக்கா? உங்களுடைய பதிலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய ஆத்மாவிற்கு ஏதாவது செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கா? உங்களுக்கான ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? அந்த ஆத்ம உலகம் உங்களுக்கு அமைதியா இருக்கா, இல்லை அங்கே உங்களுக்கு போராட்டங்கள் இருக்கா? அமைதியா இருக்கீங்களா அங்க? ஆத்ம உலகத்தில் அமைதியா. உங்கள் முன்னோர்களின் ஆத்மாக்களை அங்கே சந்திச்சிங்களா? உங்கள் முன்னோர்களின் ஆத்மாக்களை அங்கே சந்திச்சிங்களா? உங்கள் முன்னோர்களின் ஆத்மாக்களை நீங்கள் பேசுங்க ஐயா. அங்கே உங்கள் முன்னோர்களின் ஆத்மாக்களை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா?
நீங்கள் மக்களுக்கும் உங்கள் ரசிகர்களுக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நீங்கள் மக்களுக்கும் உங்களுடைய ரசிகர்களுக்கும் நீங்கள் பேசணும், நிறைய பேசணும், நிறைய விஷயங்கள் பேசாமல் நிறைய விஷயங்கள் பேசாமல் வந்துட்டேன். நிறைய விஷயங்கள் நான் பேசி ஆகணும், நிறைய விஷயங்கள் நான் சொல்லி ஆகணும். அந்த விஷயங்களை எல்லாம் இந்த இடத்துல நான் பயன்படுத்துகிறேன், இந்த இடத்துல நான் சொல்கிறேன்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது என்ன விஷயம்? நீங்கள் ஒருத்தர்கிட்ட பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டா இறந்ததுக்கு அப்புறம் இவர்கிட்ட நான் பேசணும், இவர் வந்து முக்கியமான நபர் என் வாழ்க்கையில், அது உங்கள் குடும்பத்தாராக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அப்படி நீங்கள் பேசணும்னு ஆசைப்பட்டா யார்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுவீங்க? நீங்கள் பேசணும்னு ஆசைப்படக்கூடிய நபர் யார்? இறப்பு எல்லார் மனித வாழ்விலும் வரக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அது இறுதியில் வந்தால் சந்தோஷம், இடையில் வந்தால் வருத்தம். கண்டிப்பாக இன்னும் பல ஆண்டுகள் வாழ வேண்டிய நீங்கள் இந்த உலகை விட்டு போயிருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தாருக்கு ஒரு மன நிம்மதி வேண்டும். உங்கள் குடும்பத்தார் இதிலிருந்து மீண்டு வரணும்னு ஆசைப்பட்டு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? உங்கள் குடும்பத்தாருக்கு என்ன தைரியமான வார்த்தை? உங்கள் குடும்பத்தாருக்கு என்ன தைரியமான வார்த்தையை நீங்கள் சொல்ல போகிறீங்க?
பிஜிலி ரமேஷ் அவர்கள் மீண்டும் பிறப்பெடுத்தால் என்னவாக பிறப்பெடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க? மீண்டும் பிறப்பெடுத்தால் என்னவாக பிறக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய ஆசை. மீண்டும் பிறப்பெடுக்கும் இந்த பூமியில் என்னவா பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க? உங்களுடைய இறுதி ஆசை என்ன பிஜிலி ரமேஷ்? மீண்டும் இந்த பூமியில் நீங்கள் பிறக்கணும்னு ஆசைப்பட்டா என்ன? நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம் பிஜிலி ரமேஷ் அவர்களிடமிருந்து. கண்டிப்பாக இந்த பூமியில் வாழும் அனைத்து மனிதர்களுமே இந்த பூமியை விட்டு போகக்கூடிய மனிதர்கள். இடையில தான் பணம், காசு, அந்தஸ்து, புகழ், ஆணவங்கிற வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக நாம் எல்லாருமே இந்த பூமியை விட்டு போகக்கூடிய மனிதர்கள் அப்படிங்கிறத உணர்ந்தாலே நம்ம வாழ்வில் வெற்றிகள் நிச்சயம். வாழும் காலகட்டங்களில் அன்போடும் பண்போடும் நேசத்துடன் வாழ்ந்துட்டு இந்த பூமியை விட்டு போவோம். நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம் பிஜிலி ரமேஷ் அவர்களுக்கு. மீண்டும் ஒரு பிறப்பெடுத்து கலைஞராக எங்களை மகிழ்விக்க மீண்டும் ஒரு பிறப்பு இந்த பூமியில் எடுக்கணும். உங்கள் வீட்டிலேயே வாரிசாக நீங்கள் வந்து பிறக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த நிகழ்வை முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம் மக்களே.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே. பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.